ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றி தர உன் வாராகி அம்மன் வந்துவிட்டேன். நீ எல்லாம் நலனும் பெற்று நீ சந்தோஷமாக இருக்கும் நாள் வந்துவிட்டது. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. துன்பங்களை கண்டு சோர்ந்து விடாதே. கடைசி வரை உன் மனதில் உள்ள நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் தான் இப்போது உன்னை உயர்ந்த நிலைக்கு நீ வரப்போகிறாய். தங்கமே, உன் குடும்ப பிரச்சனையை மற்றவர்களிடம் சொல்லிவிடாதே. நீ அப்படி சொல்வதால் உன்னுடைய பலவீனத்தை தெரிந்து கொள்வார்கள். உன் மதிப்பை நீயே குறைத்து கொள்ளாதே. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உன் வாராகி அம்மனிடம் சொல். அதற்கான தீர்வை உன் வாராகி அம்மன் தருவேன். தங்கமே, எதை செய்தாலும் பொறுமையுடன் ஒரு வேலையை செய்து முடிக்க வேண்டும். நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் திறமைக்கும் பொறுமைக்கும் உன் நம்பிக்கைக்கும் உனக்கான வெற்றி உனக்கு தருவேன். தங்கமே, உன்னை சுற்றி நடக்கும் தீய செயல்கள் உன் மனதை மாற்ற வைக்கும். உன் புத்தி மாறாமல் உன் லட்சியத்தை நீ அடைவதற்கு மட்டும் நீ அதில் கவனம் செலுத்து. தங்கமே, உன் விருப்பங்களும் நீ மனதார என்னிடம் வைத்த வேண்டுதல்களை வாராகி அம்மா நிறைவேற்றுவேன். தங்கமே, மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் நினைக்கும் உன் நல்ல மனதிற்காகவே உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவேன். இதனால் வரை இருந்த கஷ்டங்களும் துன்பங்களும் மனக்குழப்பங்களும் எல்லாம் விலகி சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனக்கு கோபம் அதிகமாக வந்தால் அதன் பாதிப்பை உணர்ந்து யோசித்து உன் மனதை அமைதியாக வைத்து கொண்டால் உன் வாழ்வில் தோல்வியே வராது. என்றும் உன் மனதில் நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். தங்கமே, எதற்காகவும் கோபப்படவும் வேண்டாம். மற்றவர்களுக்கு நலனுக்காக நீ நன்மையை செய்தால் உன் வாழ்வில் நல்லதாக வந்து சேரும். உனக்கு இருக்கும் துன்பங்கள் எல்லாம் மிக விரைவில் எல்லாம் சந்தோஷத்தை உனக்கு கொண்டு சேர்ப்பேன். தங்கமே, அதே போல மற்றவர்கள் உனக்கு செய்த துரோகமும் கெடுதல்களும் செய்தார்களே, அதைவிட பல மடங்கு கஷ்டத்தை அவர்கள் அனுபவிக்கும்படி அதை வாராகி அம்மா திருப்பி கொடுப்பேன். தங்கமே, உனக்கு யாராவது கெடுதல் செய்தால் அவர்கள் மீது வெறுப்பை காட்டிவிடாதே.
இங்கு கோபப்படுவதால் எதுவும் மாறாது. அமைதியாக அத்தனையும் கடந்து போ கற்றுக்கொள். நடப்பது நடக்கட்டும் என்று அமைதியாக இருந்தாலே எல்லாம் நல்லதாக நடக்கும். நீ பொறுமையுடன் பணிவுடன் நீ செய்யும் செயல்கள் எல்லாம் உனக்கு வெற்றிகளாக உனக்கு கொண்டு வருவேன். தங்கமே, இந்த நொடி முதல் உன் வாழ்க்கை அர்த்தம் உள்ளதாக மாறப்போகிறது. உன் வாழ்வில் நல்லதை நடத்தி கொடுக்க வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். நீ யாரிடமும் பேசினாலும் உன் வார்த்தைகள் மூலமாக உனக்கு மதிப்பும் மரியாதையும் உயர்த்தும்படி நான் செய்வேன். தங்கமே, உன்னுடைய பொறுப்பு என்ன, உன் கடமைகள் என்ன என்று உன் வேலையை சரியாக செய்யப்பார். உனக்கு நல்ல பேரும் உனக்கு மதிப்பும் உண்டாகும். நல்லது எப்பவும் பொறுமையாகத்தான் நடக்கும். அவசரப்பட்டு உன் வாழ்வில் நல்லது நடக்கவில்லை என்று அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருக்காதே. சரியான நேரத்தில் நீ கேட்டது உன்னை வந்து சேரும். அது நிரந்தரமாக சந்தோஷத்தையும் உனக்கு கொடுக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையுடன் காத்திரு. இன்பமும் துன்பமும் எதுவும் நிரந்தரம் கிடையாது. தங்கமே, உன் கவலைகளை மறந்து சந்தோஷமாக வாழப்பார். நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் தானே நீ நினைக்கிறாய்? கண்டிப்பாக அதை உனக்கு தருவேன். எல்லா வேண்டுதல்களும் உனக்காக நான் நிறைவேற்றி தருவேன். இப்போது நீ துன்பத்தை அனுபவிக்கிறாய் என்றால் நீ நன்றாக இருக்கப் போகிறாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய் என்று தெரிந்து கொள். தங்கமே, நம்பிக்கையுடன் தைரியத்துடன் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்பார். உனக்கான நல்ல நேரம் வரப்போகிறது. எல்லா விஷயங்களும் வெற்றியாக உனக்கு அமையும். நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். தங்கமே, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதை சமமாக வாழ கற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறிவிடும். மற்றவர்களை பற்றி யோசிப்பதை முதலில் விட்டுவிடு.
உன்னை மட்டும் நீ கவனித்து கொண்டு உனக்குள் இருக்கும் குறைகளை நீ மாற்றிக்கொண்டாலே எல்லாமே உன் வாழ்வில் சரியாகிவிடும். தங்கமே, பயமும் தடுமாற்றமும் உன் மனதில் இருந்தால் எந்த மாற்றமும் உனக்குள் எதுவும் வராது. முதலில் பயத்தை, உன் மனதில் குழப்பத்தை விட்டுவிடு. எல்லாவற்றையும் உனக்காக நல்லபடியாக உன் வாராகி அம்மா நடத்தி கொடுப்பேன். மற்றவர்கள் சொல்லும் வார்த்தைகளை காதில் வாங்கிக் கொள்ளாதே. அதையும் தாண்டி நீ உன் கடமைகள் மீது கவனம் செலுத்து. உன் வேலையை நீ பார்த்தால் உனக்கு வெற்றி தானாகவே உன்னிடம் வந்து சேரும். தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.